இலங்கை தீவின் நீண்டு புரையோடி போன பிரச்சனை என்பதன் மூலம் என்ன என்று சொன்னால், இந்த இனத்துவ சிந்தனைகளின் ஊடாக கட்டியெழுப்பப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு வாதம். சிங்கள பௌத்த தேசியவாதத்தை இந்த தீவில் கட்டமைக்க முற்பட்டவர்கள் இந்த தீவின் வரலாற்றையே தாங்கள் தங்களுக்கு சாதகமாக தாங்கள் விரும்பிய போன்று புனைகதைகள் ஊடாக கட்டமைக்க முயற்சிக்கின்றார்கள். தங்களிடம் உள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி அவற்றை ஒரு விஞ்ஞானபூர்வமான காரணங்கள் போல காட்ட முயற்சிக்கின்றார்கள். அதற்கு முரணான எல்லா சான்றுகளையும் மூடி மறைக்க முயற்சிக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் தான் பிரச்சனைக்குரியவர்கள், தமிழ் மக்கள் தான் பிரச்சனையை தூண்டியவர்கள், தமிழ் மக்கள் தான் பிரச்சனை காரணமானவர்கள். குறிப்பாக வடகிழக்கு மக்கள், அதிலும் குறிப்பாக வடக்கு மக்கள். எவ்வாறு இவர்களை எல்லாம் சின்னாபின்னப்படுத்தி அவர்களை பலமற்றவர்கள், அரசியல் பலமற்றவர்களாக்குவது, பொருளாதார பலமற்றவர்களாக்குவது, சமூக பலமற்றவர்களாக்குவது என்பது ஒரு நீண்ட தேடலாக அவர்களுக்கு இருந்தது. இது 100-150 வருடங்களுக்கு மேலாக இந்த தேடல் அவர்களுக்கு இருந்தது. தமிழ் மக்களை பொறுத்தவரை இலங்கை பிரித்தானியரிடம் ஆட்சியை கைமாற்றம் பெற்ற 1948ஆம் ஆண்டுக்கு சிறிது காலம் முன்பிருந்து இன்று வரை இலங்கையின் அரசியலில் நடந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் முழுமையாக அறிந்தது. அது வெறும் ஒரு சிறிய விஷயங்களுக்காக நகர்த்தப்பட்ட விடயங்களே அல்ல. 1927ஆம் ஆண்டு இலங்கையில் எல்லோருக்கும் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்பதும், இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட தென்னிந்திய தோட்ட தொழிலாளருக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அன்று மிகவும் கடுமையாக வாதிட்டவர்கள் சிங்கள தலைவர்கள். அதற்கு எதிராக தலைவர்கள் போராட வேண்டியிருந்தது. அது ஒரு தெளிவான இனவாதமாகவே இருந்தது. தேசியவாதம் என்றே சொல்லலாம். இனவாதம் என்று சொல்லாவிட்டாலும் கூட ஒரு தேசியவாதமாகவே இருந்தது. கண்டிய ராஜ்யத்துக்குள் கொண்டு வந்து அமர்த்தப்பட்ட அந்த மக்கள் அங்கு வாக்காளர்களாக பதிவதன் மூலம் மத்திய மலைநாட்டின் ஆட்சியியலில் அவர்கள் பங்கு பெறுவார்கள் என்கின்ற விடயம் மிக தெளிவாக உணரப்பட்டு அவர்கள் அந்த ஆட்சியில் பங்கு பெற்ற கூடாது, கண்டிய ராஜ்யத்தின் ஆட்சியியல் என்பது சிங்கள மக்களுக்கு மட்டும் உரியது, கண்டிய மக்களுக்கு மட்டும் உரியது என்ற சிந்தனையின் அடிப்படையில் அந்த வாதம் முன்வைக்கப்பட்டது. அங்கு ஒரு தேசியவாதம் இருந்தது என்று சொன்னாலும் சரிதான், இனவாதம் இருந்தது என்று சொன்னாலும் சரிதான், மிக தெளிவானது. பின்பு இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்பு இலங்கை ஆட்சிக்கு வந்த பெரும்பான்மையான சிங்கள அரசியல் தலைவர்களை கொண்ட முழுமையான தனிச்சிங்கள சபையை கொண்ட அந்த ஆட்சி செய்த முதன்மையான முயற்சியை அந்த மலையத்தில் இருந்த அந்த மக்களுடைய வாக்குரிமையை பறித்தது, அவர்களை நாடற்றவர்களாக்கியது. சுமார் 6 லட்சம் மக்களை இலங்கை தீவிலிருந்து அகற்றினது. இதற்கு பின்னால் இருந்த சிந்தனையை அந்த மக்களால் இந்த தேசத்தின் ஆட்சியியலில் பங்கு பற்றி பங்களிக்கக்கூடிய விடயத்தை மறுப்பது, அதுக்கான உரிமையை அவர்களுக்கு இல்லாமல் செய்வது. அவர்கள் அந்த 150 வருடங்களாக பங்களித்து கட்டியெழுப்பிய மிகப்பெரிய பொருளாதாரத்தின் அனுகூலங்களை அனுபவித்துக் கொண்டும் அவர்களை ஒரு அந்நியர்களாக, வந்தேறு குடிகளாக, வேறு இனத்தவர்களாக தங்களது தேசியவாதத்தின் பிரதேசத்துக்குள் அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட விடயங்கள் தான். சிங்கள மொழி மட்டும் சட்டம் கூட, அதை பின்தொடர்ந்து வந்த பல்வேறு விடயங்கள் கூட எல்லாமே தேசியவாதம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அது ஒரு இனவாதத்தின் என்னும் ஒரு வெளிப்படையான தெளிவான அம்சங்கள் தான். இவைகள் எல்லாம் சேர்ந்துதான் இன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனை போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட பிரச்சனையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் இலங்கையின் பிரச்சனை தொடர்பாக நாங்கள் தெளிவான புரிதலை நாங்கள் கொண்டிருக்கின்றோமா, சிங்கள தலைவர்கள் கொண்டிருக்கின்றார்களா, உலகம் கொண்டிருக்கின்றதா என்பதை மீள் மதிப்பீடு செய்வதற்கான பொருத்தமான நேரம் வந்துள்ளது. முதலில் நாங்கள் அவற்றை சரியாக மதிப்பீடு செய்ய வேண்டும். இலங்கையில் உள்ள நீண்ட புரியோடி போயுள்ள இந்த பிரச்சனை எது என்பதை எங்களுக்கு சொல்ல தெரியுமா? சரியான முறையில் வாதித்து அதனை தர்க்கபூர்வமாக நிரூபிக்க முடியுமா? அல்லது வெறும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக நடக்கின்ற சில நிகழ்ச்சிகளை மட்டும் உதாரணம் காட்டிக்கொண்டு இதன் காரணமாக இந்த விடயங்கள் நடக்கின்றது என்று சொல்ல போகின்றோமா? எனவே எங்களை சிந்தனையை ஒரு மீள் வடிவமைப்புகள் கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. சாதாரணமாக இன்றைய ஒரு சிங்கள மக்களை கேட்டால், சிங்கள தேசியவாதிகள் அரசியல்வாதிகளை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், இது இலங்கை தமிழர்கள், இந்த தமிழர்கள் வடகிழக்கில் உள்ள தமிழர்கள், குறிப்பாக வடக்கில் உள்ள தமிழர்கள், அவர்கள் இந்த நாட்டை, இந்த சிறிய நாட்டை பிச்செடுக்க பார்க்கின்றார்கள். சிங்கள மக்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு தீவை பறித்து கொண்டு போக பார்க்கின்றார்கள். இவர்கள் பல்வேறு வாதங்கள் சொல்வார்கள். அவர்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் தான் பிரச்சனைக்குரியவர்கள், தமிழ் மக்கள் தான் பிரச்சனையை தூண்டியவர்கள், தமிழ் மக்கள் தான் பிரச்சனையை காரணமானவர்கள், குறிப்பாக வடகிழக்கு மக்கள், அதிலும் குறிப்பாக வடக்கு மக்கள். எவ்வாறு இவர்களை எல்லாம் சின்ன பின்னப்படுத்தி அவர்களை பலமற்றவர்கள், அரசியல் பலமற்றவர்களாக்குவது, பொருளாதார பலமற்றவர்களாக்குவது, சமூக பலமற்றவர்களாக்குவது என்பது ஒரு நீண்ட தேடலாக அவர்களுக்கு இருந்தது. இது 100-150 வருடங்களுக்கு மேலாக இந்த தேடல் அவர்களுக்கு இருந்தது. அந்த தேடல்களுக்கு அவர்கள் அடையாளம் காணுகின்ற பதில்களை எல்லாம் அவர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள், அதை நிறைவேற்றி இருக்கின்றார்கள், தாங்கள் எதிர்பார்த்த அடைவுகளை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தினூடாக நாங்கள் முதலில் இதுவரையும் இலங்கை தீவின் பிரச்சனை தொடர்பாக எவ்வாறு புரிந்து வைத்துக் கொண்டுள்ளோம் என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். சாதாரணமாக கேட்டால் அங்கு ஒரு காணி பிடிக்கின்றார்கள், இங்கு ஒரு கோயில் அமைக்கின்றார்கள், அல்லது அங்கு ஒரு அநியாயம் நடக்கின்றது, நிகழ்ச்சிகளை மட்டும்தான் நாங்கள் பேசுகின்றோம். ஆனால் இந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் உள்ள மூல சிந்தனை தான் இந்த இனத்துவத்தினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்பதை நாங்கள் பேசுவதே இல்லை, அதை ஆழமாக புரிந்து கொள்வதுமே இல்லை. எங்களை இவ்வாறு நிகழ்ச்சிகளுக்கு ஊடாக எப்பொழுதுமே ஒரு கலங்கி போய் குழம்பி போய் இருக்கக்கூடியவர்களாக வைத்து விட்டு அந்த குழம்பிய குட்டைக்குள் மீன் பிடிப்பவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கை தீவின் நீண்டு புரையோடி போன பிரச்சனை என்பதன் மூலம் என்ன என்று சொன்னால், இந்த இனத்துவ சிந்தனைகளின் ஊடாக கட்டியெழுப்பப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு வாதம். சிங்கள பௌத்த தேசிய வாதத்தை இந்த தீவில் கட்டமைக்க முற்பட்டவர்கள் இந்த தீவின் வரலாற்றையே தாங்கள் தங்களுக்கு சாதகமாக தாங்கள் விரும்பிய போன்று புனைகதைகள் ஊடாக கட்டமைக்க முயற்சிக்கின்றார்கள். தங்களிடம் உள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி அவற்றை ஒரு விஞ்ஞானபூர்வமான காரணங்கள் போல காட்ட முயற்சிக்கின்றார்கள். அதற்கு முரணான எல்லா சான்றுகளையும் மூடி மறைக்க முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் பல வருடங்களாக மகாவம்சத்தை துணை கொண்டார்கள். மகாவம்சம் தான் இலங்கையில் தங்களுடைய இலங்கையுடைய வரலாற்று நூல் என்றார்கள். இன்று அவர்களுக்கே அது ஒரு மிக சிக்கலாக வந்துள்ளது. அந்த மகாவம்சம் கூறுகின்றது, அது ஒரு மகாவம்சம் என்பது ஒரு இதிகாசம் தான், வரலாற்று இதிகாசமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதில் உள்ளவைகளுக்கு பெரும்பாலான விடயங்களுக்கிலே கிட்டத்தட்ட முழுமையான விடயங்களுக்கும் ஒரு ஆதாரங்கள் விஞ்ஞானபூர்வமாக கண்டறியப்பட்டதாக இல்லை. ஆனாலும் அவர்களை மகாவம்சத்தை தங்களுடைய வரலாற்று நூலாக துணை கொண்டு கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால், அந்த மகாவம்சம் என்ன கூறுகின்றது? 2200 வருடங்களுக்கு மேல் புத்தர் வாழ்ந்த இந்தியாவில் வாழ்ந்த காலத்தில் அவர் 3 முறை இலங்கைக்கு வருகை தந்தார் என்று கூறுகின்றது. அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய மகாவம்சம் கூறுகின்ற காலக்கிரமத்தின் அடிப்படையில் விஜயன் என்ற ஒரு கதாபாத்திரம் இந்த தீவுக்குள் வரவே இல்லை. அந்த காலகட்டத்தில் விஜயன் இந்த தீவுக்குள் காலடியதால் சிங்கள மக்கள் தங்களுடைய மூதாதையன் என்று சொல்லுகின்ற பெருந்தந்தை என்று கூறுகின்ற விஜயன் இந்த தீவுக்குள் தரை தட்டி இறங்காத காலத்துக்கு முன்பே புத்தர் உயிர் வாழ்ந்த காலத்தில் 3 முறை இந்த தீவிற்கு வருகை தந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஒன்று மணிபல்லவம் என்று கூறப்படுகின்ற வடமாகாணத்தின் நயினாதீபம், அதை ஒண்டிய பிரதேசமான யாழ்ப்பாணம். இரண்டாவது கல்ஜானி என்று முன்பு கூறப்பட்ட இன்றைய களனி மாவட்டம். மூன்றாவது மகியங்கனை. இந்த 3 காலகட்டங்களிலும் புத்தர் வந்து இங்கு உறவாடி இங்குள்ள பிரச்சனைகளை பேசி தீர்த்து இங்கே உள்ள நிகழ்ச்சியில் பங்கு பற்றியது என்று சொன்னால் அது இந்த தீவில் வாழ்ந்த நாகர்கள் என்ற குல மக்களுடன் தான் என்று மகாவம்சம் கூறுகின்றது. எனவே மகாவம்சம் ஒத்துக்கொள்ளுகின்றது. முதலாவது இந்த தீவில் அன்றைய காலகட்டங்களில் நாகர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் கூறவில்லை, அவர்கள் கொண்டாடுகின்ற மகாவம்சமே கூறுகின்றது. அதற்கு பிறகு புத்தர் பரிநிர்வாணம் அடைந்து அவர் இறந்து போன பின்பு அதுக்கு பிறகு விஜயர் இங்கு வந்தது போனதெல்லாம் பிற்காலத்து கதைகள். அவர் மகாவம்சம் கூறுவதன்படியே இங்கு சிங்கள மக்களோ அல்ல சிங்கள மொழியோ அந்த விஜயனுடைய பரம்பரைகளோ இங்கு வர முதலே இங்குள்ள தேசத்தில் ஒரு மக்கள் இருந்திருக்கின்றார்கள், வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். அதே வேளையில் சமகாலத்து சிங்கள தொல்லியல் ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் பல விடயங்களை மிக தெளிவாக விஞ்ஞானபூர்வமான ஆதாரத்துடன் பதிந்துள்ளார்கள். அதாவது பொது நூற்றாண்டு முன்பு, கிறிஸ்துவுக்கு முன் என்று கூறப்பட்ட அந்த ஆண்டுக்கு முன்னான 1000 வருடங்களுக்கு முன்பே இலங்கை தீவுக்கும் தென்னிந்தியாவில் இருந்த பெருங்கற் பண்பாட்டுக்கும் இடையில் மிகப்பெரிய உறவு இருந்திருக்கின்றது. அந்த பண்பாடு இலங்கை தீவிலும் பரந்து இருந்திருக்கின்றது சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார்கள். தொல்லியல் ஆய்வுகளின் போது இலங்கையின் பல பகுதிகளில் பெருங்கற் பண்பாட்டு காலம் என்கின்ற அந்த காலம் இதுக்குரிய ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது பொது நூற்றாண்டிற்கு 1000 வருடங்களுக்கு முன்னரே, புத்தரின் காலம் பொது நூற்றாண்டிலிருந்து 600 வருஷங்கள் தான். அப்போ அதற்கு முன்பே அந்த நாகர்கள் இருந்த காலத்தில் என்ன நடந்திருக்கின்றது சொன்னால், இங்கே ஒரு பெருங்கற் பண்பாட்டு காலம் தமிழ்நாட்டை ஒட்டியதாக இங்கே இருந்திருக்கின்றது, இந்தியாவின் தென்பகுதியை ஒட்டியதாக இருந்திருக்கின்றது, அவருடைய செல்வாக்கு இங்கே இருந்திருக்கின்றது. எனவே இங்குள்ள தொல்லியலுடைய மூல வடிவங்களில் அது ஒரு சான்றாக இருக்கின்றது. அதன் பிறகுதான் விஜயன் வந்தான். விஜயன் வந்து பாண்டிய நாட்டு இளவரசியை திருமணம் செய்தான். குவேனியை மணந்து விட்டு மறுத்து போனான். பின்பு பாண்டிய நாட்டு இளவரசியை கொண்டு வந்து இங்கே அரசு கட்டில் ஏறினான் என்ற விடயங்கள்லாம் பின்பு வந்த விடயங்கள். எனவே இந்த தொல்லியல் ஆய்வுகள் செய்யும் போது ஆய்வின் தொடக்கத்தில் வந்து இந்த பௌத்த சிங்கள சான்றுகளுக்கு முன்னால் ஒரு சான்று இருக்குன்னு சொன்னால் அது பெருங்கற் பண்பாட்டு காலமாக இருக்கின்றது. இதை இன்று சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம் வந்துள்ளது. தாங்கள் இங்கு வர முதன்பும் இந்த தீவுக்குள் நாகர்கள் என்று ஒருவர்கள் இருக்கின்றார்கள் என்று அவர்களை கையில் வைத்திருக்கின்ற வரலாற்று நூலை கூறுகின்ற நிலைமையில் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான புரிதல் இப்பொழுது அவர்களுக்கு தேவையாக உள்ளது. தாங்கள் தான் இந்த தீவின் பூர்வீக குடிகள் என்று அவர்கள் கூற தயாராக இல்லை, கூடவும் இல்லை. 2000 வருடங்களுக்கு முன் விஜயன் தரை தட்டி அவன் விரும்பியும் வரவில்லை, தேடியும் வரவில்லை. தந்தையின் தேசத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டு இங்கு தரை தட்டியதாகத்தான் அவருடைய வரலாற்று நூல் கூறுகின்றது. அவ்வாறு வந்து இந்த தீவில் தஞ்சமடைந்தவன் பின்பு பாண்டிய நாட்டு இளவரசிகளையும் கொண்டு தன்னுடைய வம்சத்தை பெருக்கி இங்கே அரசு கட்டில் ஏறினவன் என்று கூறுகின்றவர்கள். அதன் பின்பு தான் தங்களுடைய சிங்கள இனம் இங்கு பெருகியது என்று சொல்லுகின்றார்கள். இலங்கையில் பௌத்தத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியது அசோகனுடைய மகன் என்று கூறப்படுகின்ற, ஆனால் தமிழக பதிவுகளின்படி அது மகனாக அல்ல தம்பியாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மஹிந்த என்று சொல்லப்படுகின்ற மகேந்திரன் அவர்தான் முதலில் பௌத்தத்தை இந்த தீவுக்குள் கொண்டு வந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இந்த மகேந்திரர் அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல காலம் தங்கியிருந்து தமிழ்நாட்டில் பௌத்த செயற்பாடுகளை செயற்பட்டார் என்று சொல்லி தமிழ்நாட்டுடைய வரலாறுகள் கூறுகின்றன, தென்னிந்தியாவின் வரலாறுகள் கூறுகின்றன. எனவே இப்பொழுது ஒரு புதிய தேடலுக்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இலங்கைக்கு பௌத்தம் எதன் வழியாக வந்தது என்று சொன்னால் தமிழ்நாடு வழியாகத்தான் வந்திருக்க முடிகின்றது. இலங்கையின் வரலாற்றில் கூறுகின்றவாறு தேவநம்பிய தீசன் என்கின்ற அரசன் வேட்டையாடி கொண்டு போகும்போது மிகுந்தலையில் ஒரு மலைக்கின் மேல் இந்த மகிந்ததீரன் நின்றார் என்று சொன்ன செய்தியே முன்பு நாங்கள் வானத்திலிருந்து பறந்து வந்து அங்கே நின்றார் என்று படித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது சொல்லுகின்றார்கள் தமிழ்நாட்டில் உள்ள கல்வியாளர்கள், அவ்வாறு அவர் வானத்தில் பறந்து வருகின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு சக்தி இருந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அவர் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை தீவுக்கு வந்திருக்கலாம். எனவே இலங்கை தீவுக்குள் இந்த பௌத்தம் என்கின்றது வந்தது கூட தமிழ்நாட்டுக்கூடாகத்தான் வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருந்து வந்த தமிழ் பௌத்த துறவிதான் இந்த நாட்டில் பல பாலி இலக்கியங்களையும் விடயங்களையும் கூட மொழிபெயர்த்து இங்கே பதவிக்குள் கொண்டு வந்தவர். எனவே இந்த பௌத்தம் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்குன்னு சொன்னால் பௌத்தம் தமிழ்நாட்டில் மிக செழிப்பாக இருந்த ஒரு காலம் இருக்கின்றது. பௌத்தமும் சமணமும் அதற்கு முன் ஆசீவகம் என்ற மதமும், அது மதம் என்று சொல்லிய கோட்பாடுகள் சிந்தனைகள் மிகவும் செழிப்புற்றிருந்த காலமாக தென்னிந்தியா இருந்தது. பின்பு அவை படிப்படியாக ஒவ்வொரு சிந்தனைகளின் மேலாதிக்கங்கள் காரணமாக ஒவ்வொன்றும் அழிந்து போக இன்னும் ஒன்று மேலோங்கியது. அந்த காலகட்டங்களில் பௌத்தம் அங்கிருந்து இங்கு வந்திருக்கலாம் என்று இந்த வரலாற்றிலே அந்த ஆதாரங்கள் கூறுகின்றது. எனவே நாங்கள் வரலாற்றை தேடிக்கொண்டு போது இப்பொழுது என்ன நடக்கின்றது சொன்னால், சிங்கள மக்கள் கூறுகின்றார்கள், எங்களுடைய பௌத்த மதத்தை அந்த அங்கிருந்து வந்த சோழர்கள் அழித்தார்கள், எனவே தமிழர்கள் எங்களுக்கு எதிரிகள் என்று.
இந்த பௌத்த இலங்கையில் உள்ள பௌத்த மதத்தின் பூர்வீகமே தமிழ்நாடு என்று அறியப்பட வேண்டியதாக உள்ளது. காலத்துக்கு காலம் உலகத்தில் படையெடுப்புகள் இருந்திருக்கின்றன, மக்கள் கூட்டங்கள் மோதி இருக்கின்றன, குறுநில மன்னர்கள் அடிபட்டு சண்டை பிடித்திருக்கின்றார்கள், ஒவ்வொரு இனத்தின் செல்வங்களையும் செல்வாக்குகளையும் ஏனைய இனங்கள் அழித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் வரலாற்றின் சுவடுகள். அந்த சுவடுகளின் காரணமாக தங்களுக்கு இருந்த காலங்கடந்த பயத்தை வைத்து கொண்டு இப்பொழுதும் அதை ஒரு கொண்டு ஒரு எதிர்வினையாற்றுகின்ற அதன் அடிப்படையில் இப்பொழுதும் இந்த ஏனைய சமூகங்களோடு இணைந்து வாழ மறுக்கின்ற ஏனைய சமூகங்கள் மேல் தங்களுடைய மேலாதிக்கத்தை வாய்ப்பு கிடைக்கும் போது கட்டமைக்க முயற்சிக்கின்ற முயற்சி தான் இந்த தீவின் பிரச்சனையாக இருக்கின்றது. 1948ஆம் ஆண்டுக்கு பின்பு இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி மலையகத்தை வளம்படுத்திய அந்த மக்களை நீங்கள் நாடற்றவர்களாக வந்தேறு குடிகள் என்று வெளியேற்ற முடியும் என்று சொன்னால் 2000 வருடங்களுக்கு முன்பு வந்து குடியேறியவர்கள் யார்? அவர்களும் வெளியேறத்தானே வேணும். காலங்கள் தான் மாறலாம், சூழல்கள் தான் மாறியிருக்கலாம், காரணங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் அனைவரும் வந்தேறு குடிகள் தான். எனவே இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய காலம் எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது, தென்னிலங்கைக்கும் ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது வந்தேறுத்த இந்திய பெருங்கண்டம், அது அந்த காலத்து இந்தியா என்றே கூறப்படாத காலத்தில் அந்த பெருங்கண்டத்திலிருந்து இங்கு வந்தவர்கள் தென்பகுதியின் ஊடாக இந்த தீவோடு இருந்த நிலத்தொடர்பாலும் பரந்த மென்மையான கடல் தொடர்பாலும் இந்த தீவுக்குள் வந்தவர்கள் அனைவரும் தான் இந்த தீவில் இருக்கின்றார்கள் என்ற யதார்த்தத்தை இப்பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. பௌத்தம் என்பது சிங்கள மக்களுக்கு மட்டுமான மதம் அல்ல என்பதை இப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்ள துவங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டி இருக்கின்றது. சீனாவிலும் ஜப்பானிலும் பர்மாவிலும் இந்தோனேசியாவிலும் வியட்நாமிலும் கிழக்காசிய நாடுகளெல்லாம் பரவி இருக்கின்ற அந்த பௌத்தம், அது தேரவாதமாக இருக்கலாம், மகாயானமாக இருக்கலாம். ஆனால் பௌத்தம் என்பது இனங்கள் கடந்தது, மொழிகள் கடந்தது, தேசங்கள் கடந்தது. ஆனால் பௌத்தத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு அதை ஒரு அடையாளமாக பயன்படுத்தி கொண்டு ஏனைய இனங்களை ஒடுக்குகின்றோம் என்ற பெயரால் பௌத்த தர்மங்களுக்கு எதிராக செயற்படுகின்ற போது நாங்களும் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த பௌத்தத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டையை நாங்கள் எடுக்கின்றோம். இலங்கையில் தமிழர்கள் பௌத்த தர்மத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஏனெனில் பௌத்த தர்மம் என்பது அவருடைய தமிழ் மக்களுக்கும் அது ஒரு வாழ்வியலில் ஒரு விடயம். சிலப்பதிகாரமும் சிவ சிந்தாமணியும் குண்டலகேசியும் மணிமேகலையும் எல்லாமே பேசுகின்ற விடயங்கள் எல்லாம் இவைகள்தான். ஆனால் பௌத்தம் ஒரு அரசியல் கருவியாக மாற்றப்படும் போது அந்த பௌத்தத்தின் அந்த அரசியல் வடிவத்தை எதிர்க்கின்றவர்களாக இன்று தமிழ் மக்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இங்கு அந்த பௌத்தம் ஒரு அரசியல் கூராயுதமாக தமிழ் மக்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்றது. பௌத்த தர்மம் அல்ல, பௌத்தம் என்பது ஒரு தர்மம். இலங்கையில் உள்ள பௌத்த அடையாளங்கள் தமிழ் மக்களுக்கும் உரியது. தமிழ் மக்கள் ஒரு காலமும் பௌத்த தர்மத்தையோ பௌத்த அடையாளங்களையோ அழித்தது கிடையாது.
எங்கே இந்த பௌத்தம் அரசியல் கூராயுதமாக மாற்றப்படுகின்றதோ அந்த இடங்களில் தான் அந்த அடையாளங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கலாமே தவிர ஏனைய காரணங்களுக்காக என்றுமே பௌத்தர்கள் பௌத்த தர்மத்தையோ பௌத்த அறநெறியையோ பௌத்த போதனைகளையோ ஆசிய ஜோதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கௌதம புத்தரின் படிப்பினைகளோ தமிழர்கள் மறுத்தது கிடையாது. இதை சிங்கள மக்களுக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டியிருக்கின்றது. அவர்கள் கொண்டுள்ள குறுகிய பயமும் தங்களுடைய இருப்புக்கான அச்சமும் அதற்காக தங்களுக்கு கிடைத்த தவறான அரசியல் வடிவத்தினூடாக பெற்றுக்கொண்ட மேலாண்மையை வைத்துக்கொண்டு ஏனைய பண்பாட்டு மக்களை சிதைக்கின்ற அந்த குறுகின அரசியல்வாதம் தான் இந்த தேசத்தின் பிரச்சனை. அந்த குறுகின இனவாத சிந்தனையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆட்சியியல் தான் இந்த தேசத்தின் பிரச்சனை. பிரித்தானியர் ஐரோப்பியரின் 400 வருஷ கால ஆட்சிக்கு பின்பு பிரித்தானியர் இலங்கை தீவினை மீண்டும் கொடுக்கும் போது ஒரு தவறான அரசியல் முறைமை கூடாக ஒரு தவறான பயம் கொண்ட மக்களிடம், பயங்களால் செறிவூட்டப்பட்டிருந்த மக்களின் கையில் கொடுத்ததன் போது அந்த மக்களை தவறாக பயன்படுத்தியதான் இந்த தேசத்தின் பிரச்சனை. எனவே இந்த தேசத்தின் அரசியல் வடிவம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு முதன்மையானது. இந்த தேசத்தில் வாழுகின்ற பல்வேறு காலகட்டங்களில் பல தேசங்களில் பல கண்டங்களிலிருந்து இந்த தேசங்களுக்குள் வந்து குடியமர்ந்தாலும் தாங்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய ஒரு தாய்மொழியையும் பண்பாட்டையும் தாங்கள் நம்புகின்ற மதங்களையும் கோட்பாடுகளையும் பின்பற்றுகின்ற மக்களை அவர்களை அவர்களாகவே ஏற்றுக்கொண்டு சகவாழ்வு வாழுகின்ற ஒரு தீவாக இந்த தீவின் அரசியல் கட்டமைப்பு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அது மாற்றப்படவில்லை. அதற்கு எதிரான போராட்டம் தான் இங்கே இருக்கின்றது. இதுதான் தேசியவாதமாக என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் தங்களை தாங்கள் ஒரு எப்படி எவ்வாறு சிங்கள மக்கள் தங்களை ஒரு சிங்கள பௌத்தம் தேசியத்தின் அடையாளத்தை கொண்டு தங்களை தற்காத்துக் கொள்ள முயல்கின்றார்களோ அவ்வாறு முயலும் போது அந்த அடையாள பரப்புக்குள் வர முடியாதவர்கள் எல்லோருமாக மற்றவர்களை புறக்கணிக்கின்றார்கள். புறக்கணிக்கும் போது அந்த மக்கள் நாங்கள் எந்த விதமான இனவாதிகளும் அல்ல, தேசியவாதிகளும் அல்ல, நாங்கள் மானிடர்கள், உங்களோடு இணைகின்றோம் என்று பேச முடியாது. நீங்கள் உதைபந்தாட்ட போட்டியின் போது உதைபந்தாட்ட களத்தில் போய் நின்று உதைபந்தாட்ட விதிகளின்படி தான் நீங்கள் விளையாட வேண்டும். உதைபந்தாட்ட மைதானத்தில் போய் நின்று நான் துடுப்பாட்ட விதிகளை பின்பற்ற முடியாது, அல்ல கரவந்தாட்ட விதிகளை பின்பற்ற முடியாது. இலங்கையில் ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மையை கொண்ட மக்கள் தங்களால் கட்டமைக்கப்பட்ட ஆட்சியியல் ஊடாக சிங்கள பௌத்தம் என்கின்ற ஒரு தேசியவாத அடையாளத்தை தங்களுக்கு முன்னிறுத்தி கொண்டு வரும்போது அது அந்த அடையாளம் சாராத மக்களை வெளியே புறந்தள்ளும் போது அந்த மக்களும் அதே விதமான ஒரு அடையாளத்தை முன்னிறுத்தி தங்களை தற்காத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அதுதான் அங்கு இருப்பிற்கான விதியாக உள்ளது. அதான் இந்த நியதி, இருப்பிற்கான விதியே அதுதான்.
இங்கே நாங்கள் தமிழர் இல்லை, நாங்கள் தமிழர்கள் சொல்வது இனவாதம், தமிழ் அடையாளங்களை கொண்டிருப்பது இனவாதம், தமிழ் பொது வேட்பாளரை கொண்டிருப்பது இனவாதம் என்றெல்லாம் பேச முடியாது. ஏனென்றால் அதுதான் இந்த களத்தினுடைய விதி, கோட்பாடு. சில வேளைகள் எங்களுடைய சுதந்திர சிந்தனையாளர்களாக தங்களை வர்ணித்துக் கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் நீங்கள் உங்களை தமிழர்களாக எல்லாம் அடையாளம் கண்டு தேசியவாதம் பேசக்கூடாது, நாங்கள் இணங்கி போக வேண்டும், இணைந்து போக வேண்டும், கலந்து போக வேண்டும், கரைந்து போக வேண்டும் என்றெல்லாம் பேச முயற்சிக்கின்றார்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்ப முடியும் விட்டாலும் கூட நீங்கள் கரைந்து காணாமல் போகலாமே தவிர இணைந்து வாழ முடியாது. ஏனெனில் அவர்கள் உங்களை உள்வாங்க தயாராக இல்லை. நான் கூறுவது சிங்கள பொதுமக்களை அல்ல, சிங்கள இந்த ஆட்சியலை தங்களுக்குள் கட்டமைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சித்தாந்தவாதிகளை சொல்லுகின்றேன். சிங்கள மொழி பேசுகின்ற அந்த 90% பொதுமக்கள் சாதாரண மக்கள். அவர்களுக்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் முதன்மையானவை அல்ல. தமிழ் மக்களின் கூடத்தான். எங்கே அந்த முரண்பாடு அடையாளத்தின் பேரால் முதன்மைப்படுத்தப்படுகின்றோ அந்த இடத்தில் அந்த அடையாளம் தவிர்க்க முடியாமல் முன்வைக்கப்படுகின்றது.